உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு உண்மையான தொண்டன் ஆனந்தராஜ் நாராயணசாமியின் அன்பு வணக்கங்கள். இன்று நாமக்கல்லில் பிரச்சாரம் மேற்கொண்ட தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள், அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய கூட்டணி ஒரு பொருந்தாத கூட்டணி, இந்த கூட்டணி தமிழக மக்களுக்கு நன்மை செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள் என்றெல்லாம் கட்டுக்கட்டாக மக்களிடையே ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். அப்படி இந்த அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் உண்டான கூட்டணி இந்த தமிழகத்திற்கு என்னென்ன சாதனைகளை செய்துள்ளது என்பதை மட்டும் நான் இங்கே எடுத்துக்கூற கடமைப்பட்டுள்ளேன். 2020 கொரோனா பெருந்தொற்று வந்தது. இங்கே பல மக்கள் உலகம் முழுவதும் கொத்து கொத்தாக இறந்தார்கள். இதையெல்லாம் பார்த்த எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு மாபெரும் முடிவை எடுத்தார். தமிழகத்தில் மருத்துவ எண்ணிக்கை, மருத்துவ கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளின் எண்ணிக்கையை கட்டாயம் நாம் அதிகப்படுத்த வேண்டும் என்று முன்னெடுப்பு எடுத்தார். அதற்கு மத்திய அரசின் திட்டத்தில் ஒன்றான ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மருத்துவ கல்லூரி என்ற ஒரு திட்டம் இருந்தது. அப்பொழுது எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியில் 6 புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டன. அந்த 6 மாவட்டங்களுக்கு மருத்துவ கல்லூரி அமைக்க விண்ணப்பிக்கலாம் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. போர்க்கால அடிப்படையில் விண்ணப்பித்து அந்த 6 மாவட்டங்களுக்கும் மருத்துவக் கல்லூரி கொண்டு வரப்படுகிறது. அதுபோக இன்னொரு சிறப்பு திட்டமும் அங்கே கொண்டு வரப்படுகிறது. எந்தெந்த மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரிகள் இல்லையோ அந்த மாவட்ட மருத்துவமனைகளுக்கு மருத்துவக் கல்லூரி கொண்ட ஒரு மருத்துவமனை ஆரம்பிக்கலாம் என்ற திட்டம் கொண்டு வரப்படுகிறது. உடனடியாக தமிழக அரசு அதனுடைய சீரிய முயற்சியால் எடப்பாடியார் அவர்களுடைய ஆலோசனைப்படி 11 மருத்துவக் கல்லூரிகளை மத்திய அரசுடன் கொண்டு வந்தது என்று சொன்னால் இன்று 1450 மருத்துவ இடங்கள் இந்த தமிழக பிள்ளைகளுக்கு கிடைத்துள்ளது என்று சொன்னால் இதைவிட அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் உண்டான ஒரு கூட்டணியால் கிடைத்த மாபெரும் சாதனையை வேறு எந்த கட்சிகளாலும் செய்ய முடியாது என்பதை இந்த கூட்டணியின் இந்த செயலே எடுத்துக்காட்டாக உள்ளது. அது மட்டுமா, ஸ்வச் பாரத் மிஷன் தூய்மை இந்தியா திட்டத்தின்படி இந்த தமிழக மக்களுக்கு எண்ணற்ற கிராமங்களுக்கு கழிப்பறைகளை கட்டினால் ஒரு வீட்டிற்கு 12,000 ரூபாய் என்ற திட்டத்தின் மத்திய அரசு திட்டத்தை சீரிய முயற்சியில் எடப்பாடியார் ஆட்சியில் நடந்து அது முடிக்கப்பட்டது. அது மட்டுமா, ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தில் வெறும் 17.8% குடிநீர் குழாய்கள் இருந்த தமிழக கிராமங்களில் இன்று 89% அளவிற்கு கொண்டு வர முடிந்தது என்றால் அதற்கு எடப்பாடியார் ஆட்சியில் போடப்பட்ட அஸ்திவாரமே காரணம். இப்படி இந்த அதிமுகவுக்கும் பாஜக கூட்டணிக்கும் நாம் சொன்னால் அந்த உறவுகளால் இந்த தமிழகத்துக்கு கிடைத்த நன்மைகளை நாம் பட்டியலிட போனால் அது நீண்டு கொண்டே செல்லும்.
திரு விஜய் அவர்களே, உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் சொல்லியுள்ளார், எங்களுக்கு கூட்டணியை விட தன்மானம் பெரிது என்று சொல்லியுள்ளார். கூட்டணி என்பது தேர்தல் யூகம், அது ஒரு ராஜதந்திரம். கால சுழற்சிக்கு ஏற்ப கூட்டணிகள் மாறும், கொள்கைகள் வேறு கூட்டணிகள் வேறு என்ற நிலைப்பாட்டில் இருப்பதுதான் அதிமுக. இந்த அரசியல் அறிவை எல்லாம் பெற்றுக்கொண்டு மேடைகளில் பேசுங்கள். உங்களை நம்பி உங்களை காண இளைஞர்கள் வருகிறார்கள். இந்த ஏழை எளிய தமிழக இளைஞர்களை அரசியல் மயப்படுத்துவது உங்களுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். எனவே தயவு செய்து விஜய் அவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த பாஜகவும் சேர்ந்து அமைத்திருக்கக்கூடிய இந்த கூட்டணியில் அதிமுக தலைமையிலான கூட்டணி 2026இல் ஆட்சி அமைக்கத்தான் போகிறது. புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அரியணையில் அமரத்தான் போகிறார். அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். நன்றி, வணக்கம்.